காலை சூரியன் தன் கதிர்களை வீசிக் கொண்டிருந்தது. மணிய பாத்தீங்களா? ஆறு முப்பது ஆயிடுச்சு. இன்னுமா அப்பாவும் மகளும் தூங்குறீங்க? இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் லீவா? ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த விக்னேஷ் மாயா செவிகளை துளைத்தது அந்த காலை அலாரம். இதுக்கு மேல தூங்கினா அவ்வளவுதான், அவளே நேரடியா இங்க வந்து கத்துவா. வா செல்லம், எந்திரிப்போம் என்று விக்னேஷ் மாயாவை எழுப்பினார். இருவரும் எழுந்து தங்கள் அன்றாட வேலையை துவங்கினர். விக்னேஷ் ரேவதி இருவருக்கும் திருமணமாகி ஐந்து வருடங்கள் கழிந்தன. அவர்களுக்கு நான்கு வயதில் ஒரு அழகான பெண் குழந்தை, பெயர் மாயா. விக்னேஷ் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர். ரேவதி தான் படித்த படிப்புக்கேற்ற நல்ல வேலையை தேடிக்கொண்டிருப்பவள். தன் சுய செலவிற்கு எப்போதும் தன் கணவனையே எதிர்பார்த்து நிற்காமல் தனக்கு பிடித்ததை தானே சம்பாதித்து வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுபவள். புதிய ஆடை ஆபரணங்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மற்றவர்களுக்கு முன் ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எப்போதும் நினைப்பவள். விக்னேஷோ ரேவதிக்கு நேர் எதிர். அவன் வாழ்வில் தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து சிக்கனமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவன். தங்கள் அன்றாட தேவைகளை தீர்த்து தேவையற்ற செலவுகளை குறைத்து நிம்மதியுடன் வாழ ஆசைப்படுபவன். தன் மகள் மாயாவின் ஆசைகளை நிறைவேற்றி அவளை எக்குறையும் இன்றி வளர்க்க வேண்டும் என்பதை தன் லட்சியமாக கொண்டவன். எப்போதும் போல விக்னேஷ் அலுவலகம் செல்லும் வழியில் மாயாவை பள்ளியில் விட்டு சென்றான். ரேவதி தன் வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடிந்தவுடன் லேப்டாப்பை உயிர்ப்பித்து தனக்கான வேலையை இன்டர்நெட்டில் வழக்கம் போல தேடத் துவங்கினாள். அன்றைக்கும் எப்போதும் போல சரியான வேலை கண்களில் சிக்காததால் எரிச்சலுடன் லேப்டாப்பை ஆஃப் செய்துவிட்டு வேறு வேலையை பார்க்க துவங்கினாள். வார விடுமுறைகளில் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க இவர்கள் குடும்பமாக வெளியே செல்வதுண்டு. ஆமா, என்ன ஷாப்பிங்கோ, எது கேட்டாலும் ஏதாவது காரணம் சொல்லி இவர் எதையும் வாங்கித் தர போறது இல்ல. ச்சே, வேஸ்ட் ஆஃப் டைம். கணவனை மனதுக்குள் திட்டினாள் ரேவதி. இதை நேரடியாகவும் விக்னேஷிடம் அவள் பலமுறை சொன்னதும் உண்டு. ஆனால் விக்னேஷ் ரேவதி மேல் என்றுமே கோபப்பட்டதில்லை. காரணம் அவன் அவள் மேல் கொண்டிருந்த பேரன்பு. விக்னேஷ் தன் குடும்ப கடமைகளிலிருந்து என்றுமே தவறியதில்லை. தேவையற்ற செலவுகளை குறைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பதும் உண்டு. சிக்கனம் செய்த பணத்தில் மாதா மாதம் தனி சேமிப்பு வைத்துக் கொள்வதும் உண்டு. அது ரேவதிக்கும் தெரியும். அவன் அதை மாயாவிற்காக சேமிக்கிறான் என்று நினைத்து கொண்டிருந்தாள். தன் கணவனுக்கு இன்னொரு பக்கம் இருக்கும் என்பதை அவள் யோசிக்கவில்லை. இவளது ஆடம்பர வாழ்விற்கு விக்னேஷ் ஒரு தடையாக இருப்பதாகவே அவள் நினைத்தாள். ரேவதி தன் குழந்தை மாயாவை பள்ளியிலிருந்து அழைத்து வர செல்லும் போது தற்செயலாக அவள் தோழி ஆர்த்தியை சந்திக்க நேர்ந்தது. இருவரும் கல்லூரியில் ஒன்றாய் படித்தவர்கள். கடைசியாக இருவரும் சந்தித்தது ரேவதியின் திருமணத்தில். ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இப்போதுதான் சந்திக்கிறார்கள். என்னடி, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் ஆர்த்தி, நீ எப்படி இருக்க? எங்க இந்த பக்கம்? இங்கதான் உன் வீடு இருக்கா? நான் உன்னை இந்த பக்கம் இத்தனை நாளா பார்த்ததே இல்லையே. நான் நல்லா இருக்கேன் ரேவதி, எங்க வீடு இங்க இல்ல. நான் வேலை விஷயமா இங்க ஒரு இடத்துக்கு வந்தேன். நீ எங்க இந்த பக்கம்? மேரேஜுக்கு அப்புறம் ரொம்பவே மெலிஞ்சிட்டியே. சும்மா கிண்டல் பண்ணாதடி, நான் அப்படியே தான் இருக்கேன். என் பொண்ணு மாயாவை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர போயிட்டு இருக்கேன். உன் போன் நம்பர் கொடு, ஒரு நாள் மீட் பண்ணலாம். இருவரும் தங்களது கைபேசி எண்ணை பகிர்ந்து கொண்டு விடை பெற்றனர். ஒரு நாள் ரேவதியின் கைபேசி ஒலித்தது. திரையில் ஆர்த்தி என்று காட்டியது. சொல்லுடி, எப்படி இருக்க என்றாள் ரேவதி. நான் நல்லா இருக்கேன், நீ இப்போ ஃப்ரீயா? நம்ம மீட் பண்ணலாமா என்றாள் ஆர்த்தி. ஓஎஸ், தாராளமா, எங்க வரணும்னு சொல்லு என்றாள் ரேவதி. ஒரு காஃபி ஷாப் பெயரை சொல்லி இருவரும் அங்கே வர முடிவு செய்தனர். ரேவதி தன் தோழி எதற்காக தன்னை பார்க்க அழைக்கிறாள் என்பதை பற்றி சற்றும் யோசிக்கவில்லை. இருவரும் அந்த காஃபி ஷாப்பை வந்தடைந்தனர். ரேவதி, உன் கணவனை நேற்று நான் வேறொரு இடத்தில் பார்த்தேன். வேலை நேரத்தில் அவர் அலுவலகத்தில் இல்லாமல் எதற்கு அங்கே வரணும் என்றாள் ஆர்த்தி. குழம்பிய ரேவதி அதை பெரியதாக எடுத்துக்கொள்ளாதவளாய், அவர் வேற ஏதாவது வேலை விஷயமா வந்திருக்கலாம், எப்போதுமே அலுவலகத்துல தான் இருப்பார்னு சொல்ல முடியாதுல்ல என்று சமாளித்து பேச்சை மாற்ற முயற்சித்தாள். ஆனாலும் அவளது சிந்தனை எல்லாம் ஆர்த்தி சொன்ன விஷயத்தை தான் சுற்றி வந்தது. தன் கணவன் மீது சந்தேகம் எழத் துவங்கியது. அன்று இரவு விக்னேஷ் வீட்டிற்கு வந்தவுடன் ரேவதி அவனிடத்தில், ஏங்க உங்களுக்கு எப்பவுமே ஆபீஸ்ல தான் ஒர்க் இருக்குமா, இல்ல வெளியவும் போக சொல்லுவாங்களா என்றாள். என்ன திடீர் விசாரணை என்று மனதில் நினைத்தவன், ஆபீஸ்ல மட்டும்தான் எனக்கு வேலை இருக்கும், என்ன இத்தனை வருஷம் இல்லாம இப்போ திடீர்னு இதெல்லாம் விசாரிக்கிற என்றான் விக்னேஷ். இல்ல சும்மா தான் கேட்டேன் என்ற ரேவதிக்கு அவன் மேல் இருந்த சந்தேகம் அதிகரித்தது. மறுநாள் அவன் எங்கெல்லாம் செல்கிறான் என்று பார்க்க அவனை பின்தொடர முடிவு செய்தாள். மறுநாள் விக்னேஷ் எப்போதும் போல மாயாவை பள்ளியில் விட்டு அலுவலகம் சென்றான். மதியம் மாயாவை பள்ளியிலிருந்து அழைத்து வர வேறு ஏற்பாடுகளை செய்த ரேவதி அவனை பின்தொடர்ந்தாள். காலை முதல் மாலை வரை அவன் அலுவலகம் வாசலில் அவள் காத்திருந்தாள். மாலை மணி ஆறு. விக்னேஷ் அலுவலகம் விட்டு வெளியேறி தன் வண்டியை கிளப்பிக் கொண்டு புறப்பட்டான். ரேவதி அலுவலகத்தினுள் சென்று விசாரித்த போது தன் கணவன் எப்போதும் வேலை முடிந்து ஆறு மணிக்கே வீடு திரும்புவார் என்ற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. ஆனால் இவர் வீட்டிற்கு வர ஒன்பது மணி ஆகிறதே, இடையில் மூன்று மணி நேரம் இவர் எங்கே போகிறார் என்பதை யோசித்தபடியே நடந்தாள். நாளை மாலை ஆறு மணி முதல் இவரை பின்தொடர்ந்தால் இவர் நம்மிடம் வசமாக மாட்டிக்கொள்வார் என்று மனதில் நினைத்தாள். மறுநாள் மாலை மணி ஆறு. விக்னேஷ் வெளிவருவதற்காக அலுவலக வாசலில் காத்திருந்தாள் ரேவதி. வெளியே வந்தவனை பின்தொடர்ந்தாள் ரேவதி. அவன் ஒரு அனாதை இல்லத்திற்கு சென்றான். அங்கே ஒரு குழந்தைக்கு சில புத்தகங்கள், புது ஆடைகள் கொடுத்துவிட்டு சில மணி நேரம் அங்கே தன் பொழுதை கழித்துவிட்டு வீடு திரும்பினான். தினமும் சில மணி நேரம் இப்படி தன் பொழுதை கழிப்பதில் அவனுக்கு ஒரு மன நிம்மதி. அந்த குழந்தைக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் என்றே அவளது யோசனையெல்லாம் இருந்தன. விக்னேஷ் தனக்கும் மாயாவிற்கும் ஏதோ துரோகம் செய்கிறார் என்று நினைத்தாள் ரேவதி. தன் கணவன் தன்னை இத்தனை நாட்களாக ஏமாற்றிக் கொண்டிருந்தார் என்றும் தன் வாழ்க்கை மொத்தமாக சீரழிந்து விட்டது என்றும் வருந்தினாள். மறுநாள் அந்த குழந்தையை பற்றி விவரங்களை அறிய அதே அனாதை இல்லத்திற்கு சென்றாள். அந்த அனாதை இல்லத்தின் நிர்வாகியிடம் தன் கணவனை பற்றியும் அந்த குழந்தையை பற்றியும் விசாரித்த போது, விக்னேஷ் உங்க கணவரா? நீங்க தான் ரேவதியா? வாங்க வாங்க, உங்க கணவர் எங்க அனாதை இல்லத்திற்கு நிறைய உதவி பண்ணிட்டு வராங்க. உங்க பேர்ல தான் எல்லா உதவியும் பண்ணுவாங்க. எங்களுக்கு மட்டும் இல்ல, இது மாதிரி இன்னும் நிறைய ஹோம்க்கு அவரால் முடிஞ்ச உதவியை செய்யறாரு. நீங்க அவரை கணவரா அடைய ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க அவருக்கு எவ்வளவு சப்போர்ட்டா இருந்திருந்தா அவர் இவ்வளவு உதவி செய்யறாரு. Thanks madam என்று அவர் பாராட்டுகளை கேட்ட ரேவதிக்கு சுருக்கென்று வலித்தது. தான் இவை எதற்கும் தகுதியற்றவள் என்று நினைத்து வருந்தினாள். மேலும் இத்தகைய உயர்வான நபரை, அன்பான கணவரை மிகவும் கேவலமாக சந்தேகித்ததை நினைத்து அவளே அவளை வெறுத்தாள். தான் செய்த தவறுக்கு மனதார விக்னேஷிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். அன்று இரவு தன் கணவர் வீடு திரும்பியதும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றாள். சொல்லுமா என்றான். Vignesh, I am really very very sorry. நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். நீங்க தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு செய்யாம இருக்கிறத நினைச்சு எத்தனையோ தடவை நான் கோபப்பட்டிருக்கேன். ஆனா இப்போதான் அதோட அர்த்தம் புரிஞ்சது எனக்கு. நீங்க இல்லாதவங்களுக்கு உதவி பண்றதே எவ்வளவு பெரிய காரியம். இனிமே நானும் வேலைக்கு போய் என்னால முடிஞ்ச உதவியும் உங்களோட சேர்ந்து செய்கிறேன். உங்களுக்கு கிடைக்கும் புண்ணியத்துல எனக்கும் கொஞ்சம் கிடைக்கட்டும் என்று ரேவதி உணர்ச்சி பொங்க பேசினாள். ஆடம்பர வாழ்வில்தான் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கிறது என்று இன்று வரை நினைத்திருந்தவளுக்கு உண்மையான சந்தோஷம் எதில் இருக்கிறது என்பதை விக்னேஷ் தன் செயல்களால் புரிய வைத்தான். தன் கணவனின் ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்து அவரை தன் கணவனாக அடைந்ததற்கு வருந்தியவள், அவளது ஆடம்பர வாழ்விற்கு அவனை ஒரு தடையாக நினைத்தவள் இன்று அவரது மறுபக்கத்தை பார்த்து இப்படி ஒரு நல்ல மனிதனை தன் கணவனாக அடைந்ததற்கு தான் பாக்கியம் செய்திருக்க வேண்டுமென்று தனக்குள்ளேயே பெருமைப்பட்டாள். நாமும் நம் அன்றாட தேவைகள் போக சிறு சேமிப்பு செய்து நம்மால் முடிந்த உதவிகளை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு செய்து நாம் வாழும் வாழ்விற்கு ஏதேனும் அர்த்தம் சேர்ப்போமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.